Welcome to Sahaya vlogs. இன்றைக்கி நம்ம ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து பாம்பன் பாலத்தோட ஒரு ஃபுல் அப்டேட் வீடியோ பார்க்க போகிறோம். போகிறதுக்கு முன்னாடி நியூ வியூவர்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. நம்ம வந்து இப்போ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம எந்த அளவுக்கு ஒர்க் கம்ப்ளீட் ஆகிருக்கு எல்லாத்தையும் இப்போ நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். இப்போ நான் ட்ரெயின் பாலத்தோட பழைய ட்ரெயின் பாலத்தில் இருக்கேன். இங்கேருந்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், பாம்பன் பாலத்தோட வெல்டிங் ஒர்க் எல்லாம் முடிஞ்சிருச்சு. எல்லாம் முடிஞ்சோன்னே கொஞ்சம் லிஃப்ட்டு ஜாக்கி மூலியமாக வந்து கொஞ்சம் வந்து அந்த பிரிட்ஜை வந்து ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கேருந்து இந்த பாலத்தை வந்து அங்கே திரும்பி பாருங்கள் டவர், அந்த பகுதிக்கு வந்து மூவ் பண்ணி கொண்டு போகணும். அது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஆனால் வந்து அவ்வளோ சீக்கிரம் ஐநூற்றம்பது டன் எடை இது எப்படி மூவ் பண்ணி கொண்டு போகிறாங்க போக போக போகிறாங்க அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம காட்ட போகிறேன். எப்படி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். பார்த்தாலே தெரியும் எவ்வளோ தூரம் இருக்குன்னு கிட்டத்தட்ட. ஸோ எல்லா பில்லர்லேயும் இந்த மாதிரி நான் காட்டுறேன் பாருங்கள், ஒரு கேர்டர் மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த கேர்டர் மூலியமாக தான் அதை மூவ் பண்ண போகிறாங்க. இந்த காட்டுறேன் பாருங்கள், இதுதான் அந்த கேர்டர். இந்த இடத்துல வந்து இந்த இவ்வளோ தூரம் வச்சுருக்காங்கல்ல, இந்த இது வரைக்கும் வந்து இப்போ இந்த சென்ட்ரு பிரிட்ஜ் வந்து நகட்டணும். அதை நகட்டுற ஒர்க் தான் நடக்க போகுது. ஸோ அதை வந்து நான் பின்னாடி சொல்கிறேன் இது எப்படி நகட்டுறாங்கன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு வந்து ஜாக்கி வச்சுருக்காங்க. நான் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள், அந்த இடத்துல ஜாக்கி வச்சுருக்காங்களா. ஸோ இந்த மாதிரி கீழே வந்து ஒரு ஆளே நடந்து போகலாம் அந்தளவுக்கு வந்து இப்போ வந்து அந்த சென்ட்ரு பிரிட்ஜை வந்து ஹைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா கிரேன் தான். அந்த கிரேன் மூலியமாக கரையிலேருந்து பொருட்களை வந்து படகு மூலியமாக இங்கே கொண்டாந்து அங்கேருந்து ஃபிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கும் ஃபிக்ஸ் பண்ணி வந்து நம்ம பாலத்தை வந்து நகட்டுவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து புது பாலத்தோட ட்ராக் எங்கே வரும் அப்படிங்கிறதான் காட்டுறேன் உங்களுக்கு. இந்த இடத்துல தான் புது பாலத்தோட ட்ராக் வரும். ஸோ இந்த இடத்துல வந்து இப்போதைக்கு எந்த ஒர்க்கும் நடக்கல. காரணம் என்னென்னா இந்த சென்ட்ரு பிரிட்ஜோட அங்கே மூவ் பண்ணதுக்கப்புறம் தான் இங்கே ட்ராக் போடுவாங்க. பாம்பன்லேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும், ட்ராக் ரிமூவ் பண்ணி ஹைட் பண்ணி இது வரைக்கும் கொண்டு வந்து போட்டிருக்காங்க. அதான் பஸ் பாலத்துக்கு கீழே வரைக்கும் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து அந்த பாலத்தை வந்து நகட்டிட்டாங்க. அதாவது கிட்டத்தட்ட பன்னெண்டு மீட்டர் நகட்டிட்டாங்க. நான் உங்களுக்கு அப்போதே காமிச்சிருக்கும் போது பாலம் வந்து என்ட்ரன்ஸில் இருந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பாலத்தை வந்து பன்னெண்டு மீட்டர் நகட்டியிருக்காங்க. ஸோ அதை தான் உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கேன். பார்த்தாலே தெரியும் இங்கனக்குள்ளே இருந்துச்சு பாலம். ஸோ இப்போ இந்த ரிமைனிங் இடம்ஸ் கீழே கேர்டர் வச்சுருக்காங்களா, கேர்டரு கீழே வந்து இவ்வளோ தூரத்துக்கு வந்து அந்த பாலத்தை நகட்டியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் எப்படி நகட்டுவாங்க, கீழே வந்து மறுபடியும் லிஃப்ட்டு வச்சுட்டு இங்கே உள்ள ஜாக்கி வந்து அடியில் மூவ் பண்ணிடுறாங்க. மூவ் பண்ணதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டில் நம்ம ஏற்கனவே காமிச்சிருப்பேன் உங்களுக்கு, ஃபஸ்ட்டு ஓப்பனிங்லேயே காமிச்சிருப்பேன். அந்த பில்லரில் வந்து இந்த மாதிரி கேர்டர் வந்து எக்ஸ்டென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த எக்ஸ்டென்ஷன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா சென்டர் பிரிட்ஜ் நகண்டு நிற்கிது. ஸோ ரிமைனிங் வந்து இந்த சென்டர் பிரிட்ஜை வந்து நகட்டணும்னா இந்த கேர்டரை வந்து அங்கேருந்து அடுத்த பில்லருக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ இப்போ வந்து அதுக்கடுத்து வந்து என்ன நடக்கும்னா அதை ஃபிக்ஸ் பண்ணுற ஒர்க் தான் நடக்குது. இந்த ஒர்க் நான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஈவினிங் எடுத்தேன். ஸோ ஈவினிங் டைம்லேயும் ஒரு சிக்ஸ் எபோவ் இருக்கும் இந்த வீடியோ எடுக்கும்போது. ஈவினிங் டைம்லேயும் நைட் டைம்லேயும் கூட இந்த ஒர்க் வந்து ஸ்டாப் ஆகாம நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இப்போ தான் வந்து பன்னெண்டு மீட்டர் நகட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து இதே மாதிரி ஒரு பதினெட்டு பில்லர் பதினெட்டு பில்லர் கேப் இருக்கும். பத்தொம்பது பில்லர் இருக்கணும். பத்தொம்பது பில்லர் இந்த பத்தொம்பது பில்லருக்கும் நகட்டினோம்னா எவ்வளோ நாள் ஆகும்னு நீங்கள் கெஸ் பண்ணிக்கோங்க. நான் ஸோ இப்போ இந்த ஜூம் பண்ணி காட்டுறேன் பார்த்தீங்கன்னா சரியா, அந்த ஜாயிண்ட் வெல்டு ஜாயிண்ட் ஃபுல்லாக கொஞ்சம் டார்க் கலர் அலுமினியம் கோட்டிங் தெரியும். ஸோ வந்து அந்த ஜாயிண்ட்ஸை ஃபுல்லாக வந்து இப்போதைக்கு வந்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த சென்ட்ரு பகுதியை கொண்டு போனவங்க வந்து ரிமைனிங் இந்த பாலத்தை வந்து ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணுவாங்க கண்டிப்பாக.
இந்த இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே இருந்து இப்போ பக்கத்து பில்லருக்கு வந்து அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு கேர்டர் வந்து அந்த ரெண்டு சைடும் ஃபிக்ஸ் பண்ணணும். இது ரெண்டு சைடும் ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தான் நெக்ஸ்ட்டு பன்னெண்டு மீட்ரு, இந்த இடைப்பட்ட கேப் தான் பன்னெண்டு மீட்ரு, இந்த இடைப்பட்ட கேப் வந்து அவங்க நகர்த்த முடியும். ஸோ இப்போ அதோட ஒர்க்கு வந்து இப்போ ஸ்டார்ட் ஆயிருச்சு. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அதை வைக்கிறதுக்கான அந்த இந்த அந்த பிளா மே என்னது ஸ்டேஜ்லாம் அங்கே அமைச்சிருக்காங்க. இந்த பாலத்தில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த சென்ட்ரு பிரிட்ஜ் மட்டும் டபுள் ட்ராக் அமைய போகுது. ஃப்யூச்சரில் வந்து ராமேஸ்வரம் வரைக்கும் இரட்டை ரயில் பாதை வரும்போது சென்ட்ரு அதாவது டபுள் இந்த பாம்பன் பாலத்தில் புதுசாக கட்டுற பாலத்தில் வந்து டபுள் ட்ராக் போடுற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ சென்ட்ரு பிரிட்ஜில் வந்து இப்போ வந்து ஃபிக்ஸ் பண்ணும்போது வந்து டபுள் ட்ராக்கோட ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. நெக்ஸ்ட்டு கார்டர் மட்டும் அவங்க டபுள் ட்ராக் போடும்போது அதை வந்து ரிமைனிங் ஒர்க் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்குவாங்க. அடுத்து வந்து மண்டபம் சைடு பார்த்திங்கன்னா, அதாவது பாம்பன் பாலத்துக்கு இந்த சைடு இங்கிட்ட வந்து டவர் வந்து பேஸ் அன்றைக்கி ஏற்கனவே உங்களுக்கு லாஸ்ட்டாக காமிச்சும் போது எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரி தான் இருக்குது. இங்கிட்ட தான் டவர் வந்து ஃபுல்லாக அமைச்சிருப்பாங்க. Full stretch பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா கர்டர்லாம் வச்சு ட்ராக்லாம் ஃபிக்ஸ் பண்ணி சைடில் நடந்து போகிறதுக்கான அந்த இது கைப்பிடி தான் அந்த தெரிகிறது. நடந்து போன பாதை போட்டு கைப்பிடி போட்டிருக்காங்க எல்லோ கலரில். அதான் நீங்கள் உங்களுக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கேன். ஒரு நாள் நான் உங்களுக்கு அதை பக்கத்தில் போய் காட்டுறேன். ஸோ இப்போதைக்கு நான் ஃபுல்லாக காட்டுறேன் பாருங்கள். ஃபுல்லாக இங்கே வந்து எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிருச்சு. இன்க்ளூடிங் சம் பிளேசஸில் வந்து எலக்ட்ரிக் போல்ஸ் கூட வந்து இங்கே வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இங்கெல்லாம் எலக்ட்ரிக் போல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ஆனால் மண்டபம் டு உச்சிப்புளி, மண்டபம் டு ராம்நாடு வந்து ஒர்க் நடக்கலை. இப்போ ஸோ பாம்பன் பாலத்தில் எலக்ட்ரிக் கூட வண்டி வருமா இல்லை வித்தவுட் எலக்ட்ரிக்கில் வருமானு என்னென்னு நம்ம வண்டி வந்து ராமேஸ்வரம் ரன் ஆகும்போது தான் தெரியும் எப்படி வருதுன்னு பார்ப்போம். பட் இங்கே வந்து ஃபுல் ஸ்ட்ரெச்சில் ஒர்க் போயிட்டுருக்கு. இங்கே மண்டபம் சைடு ஒர்க் வந்து ஃபுல்லி கம்ப்ளீட்டட். வீடியோ பிடிச்சா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. Thanks for வாட்சிங்.